வடக்கே மலநாடு வலிகொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி ஜில்லாவா தட்சிணா பூமி ஆறாம்பலி கோட்டை 7000 பண்ண. மேற்கே மலையாளம் அதுமே மலையாள நாடு. அந்த மலையாள சீமை அது முப்போகம் விளையக்கூடிய மலையாள சீமை. அங்கே பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லை. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல 60 பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசே ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு 60 பிள்ளைகள் பிறந்திருக்கு. இதுல ஒத்த பிள்ளைய மலையாள நாடு எனக்கு அப்புறம் ஆட்சி செய்ய நீ வாரிசா குருடா என்று சொல்லி கேட்க, அப்ப காசி விஸ்வநாதே அவன் சொன்ன சொல்லும் மாறாம நான் 60 பிள்ளையும் செல்லமாக வளர்த்து வாரேன். இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன். இந்த 60 பிள்ளையும் மனதார தார வாக்குறேன். இத மலையாள நாடு கொண்டு சென்று வளர்த்து இந்த பிள்ளைய ஆளாக்கு என்று சொல்லி 60 பிள்ளையும் மலையாள நாட்டுக்கு தார வாக்க, இந்த 60 பிள்ளையும் மலையாள நாட்டுல செல்லமாக வளரும் காலம். இந்த பிள்ளைய வளர வளர அங்கே பயிரெல்லாம் கருகுது, அங்கே விலங்கெல்லாம் ஜாகுது, மக்கள் எல்லாம் பசியில பட்டினில வாடுது. அப்ப மலையாளத்து அரசே இது என்னடா பஞ்சம்? இந்த பஞ்ச வர காரணம் என்ன? நல்லா இருந்த மலையாள சீமை அழியும் காலம். அப்ப எத்தனையோ கோடாங்கிய கூப்பிட்டு மலையாள நாட்டுல மண்டு குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உடச்செறிஞ்சிரும். அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆள் இல்லையா? அப்ப கோசுகுண்டல இருந்து ஒரு கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல அதிகாலை 6 மணிக்கெல்லாம் மண்டு குறி பார்க்கையில அவன் எடுத்து வச்ச குறியில சொன்னானா, நாடு பஞ்ச நாடாக போகுதுடோ, இந்த 60 பிள்ளையும் இன்னைக்கு ஒண்ணு சேர்ந்து நிக்குதுடோ, இது பொல்லா கருப்புடா, இது 6 அடி வேங்கடா, இது 1000 யானை கொண்ட பழமுடா, இந்த கருப்பு சங்கிலில கட்டுனாலும் கட்டுப்பட மாட்டாது, இனி இந்த கருப்பு மலையாள நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போரும் என்று சொல்லி மண்டுக்குறியில சொல்ல, அப்ப கருப்பனை விரட்ட வழி தெரியாம மலையாளத்து மக்கள் கலங்கும் காலம்.
கருப்பு.
அப்ப ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு பெட்டிக்குள்ள அடைச்சிட்டான்டா மலையாளத்தை என் கருப்பனை. அப்ப பெய்யாத மழை பெருமழை வேஞ்சு மலையாள நாட்டுல குத்தி கிளப்புதுடா கருப்பன் பெட்டிய. உச்சி நல்ல நேரம் 1 மணிக்கு என் மலட்டாட்டு தண்ணியில என் கருப்பன் பெட்டி வருதுடா ஒத்தையில. அப்ப தள்ளாடி கருப்பன் பெட்டி வருங்காலம் நான் எந்த திசையில போய் தமிழ்நாட்டை உட்கார என்று தெரியாம தன்னந்தனி மரமா என் கருப்பன் பெட்டி இறங்குதுடா கிகாட நோக்கி.
இறங்கி வாடா.
அப்ப அழகு மலை காடு என் அருவி மலை சொங்க அந்த 18 திருடர்களும் அழகு மலை காட்ட கொள்ளையடிக்க வருங்காலம். அப்ப என் கருப்பன் பெட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி. அந்த 18 திருடர்களையும் 18 லாடர்களாக படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா 18ஆம் படியாட்டா.
கருப்பு
என் 18 படிகருப்பு கொஞ்ச நேரம் அரியனந்த கிராமத்துல இருக்கக்கூடிய ஐயனாரை கூட்டிக்கிட்டு இந்த மக்களுக்கு கைகால சுகத்தை கொடுக்கணும் சொல்லி ஆரம்பிக்கிறேன் கலைப்பணிய.
கருப்பு.
சேதுபதி நாடு சேதுபதி நாடு பொல்லாத சிவகங்கை நன்னாடு அஞ்சு சட பரஜீவரே உனக்கு அழகு சடையும் தோரணையிட சிவகங்கை சீமை விட்டு கிளம்புதுடா என் வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் அரியனந்த கிராமத்துல உள்ள என் செட்டி ஐயனாரை கூட்டிக்கிட்டு இந்த வெட்டவெளி பொட்டலில நீ மகுடி ஓட்டு விளையாட வா வா வா. நார பறக்காத நார பறக்க முடியாத கம்மாயா, உனக்கு ஒரு மடை இல்லை ரெண்டு மடை இல்லை 48 மடைய கட்டி காப்பாத்துன ராமநாட்டு கருப்புட்டா கிளப்புதுடா ராமநாட்டு மடைய வெட்டி என் கருப்பேன் செங்குதிரை கிளப்புதுடா புதியிலேயே. அரியனந்த கிராமத்துக்கு புறப்பட்டு வருதுடா என் ராமநாட்டு கருப்பனை. கொஞ்ச நேரம் எந்திரி அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே, என் தாலிய நிறைச்சவே இந்த அரியனந்த ஏரியாவில் நீ தரும முனின்னு பேர் வாங்கணும் போட்டா. ஆதி நாளையில இந்த அரியனந்த கிராமத்துல நம்ம பாட்டேன் பூட்டேன் எப்படி ஆண்டாங்க, நம்மளை எப்படி காப்பாத்தினாங்க. குடிக்க உரல் இல்லே, உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே, கையெடுத்து கும்பிட சாமி இல்லே, பிறப்பனெல்லாம் பிறங்கொடி ஏக்கிறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷனெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டையும் கட்டி காத்த ஆண்ட சாமி மம்மாண்டு போயிரமுன்னு அரியனந்த கிராமத்துல 13 வருஷம் பாராமலை இல்லே. இந்த கம்மாகரையெல்லாம் கல்லு புல்லு மேய்துடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த வாரிசுகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சந்தாங்களே கூப்பிடுங்க செட்டி ஐயனாரு சாமியே. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி அரியனந்த கிராமத்துல தலைய குலுக்கி ஆடையில என் ஐயனாரு உள்ள இறங்கி இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலி கீரை புடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்குறாடா. ஆதி நாளையில நம்ம கிழவன் கிளவி ஓடையில இந்த அரியனந்த ஐயனாருக்கும் இங்க உள்ள சாமிக்கெல்லாம் நம்ம இங்க மழை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த வார ஏத்தி ஐயனாருக்கு வளர்த்த காரி மாட ரெண்ட பூட்டி மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணம்மா அங்க தாளம்பூ வாசத்துக்கும் நம்ம கிழவி மதுரை தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீர வாசத்துக்கும் ஆனக்கல்லு ரோட்டுக்கும் என் அரியனந்த ஐயனார்கிட்ட கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே மதுரை கோரிப்பாளையம் ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கு நம்ம கிழவே மதுரை தெருமுட்டி வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானேத்தி ஆண்டி சாமிக்கு புள்ள மாட ரெண்ட போட்டிய அங்க கனத்த வர ஏத்தி ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டாட்டா.
பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூ அடக்கி இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசில அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய அரியனந்திர உள்ள என் சட்டி ஐயனார கனமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில நம்ம கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவான், எந்த பேய்க்கு அரியனந்திர உள்ள சாமி புடி கொடுக்க மாட்டாதுடா. வீரம் பத்தலே அரியனந்தில இருக்க சாமிக்கு வீரம் பத்தலே, என் கெட்டிக்கார சாமி வீரம் அறிஞ்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி புள்ளையல பேயடிக்க விட போறியாட்டா. 1000 பாட்டுல சாராயம்,
அப்படியாப்பா?
1000 பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. 3000 பாட்டுல சாராயம் என் சீமான் பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. கள்ளிசேரி நல்ல கம்மாயா, நாம் பிறந்த கள்ளிசேரி நல்ல கம்மாயா, ஏ பொல்லாத உடமரமா உனக்கு 600 நல்ல வருஷமா உனக்கு கட்டடம் கிடையாதுடா. பட்ட சீம கருவ உடமரம் தான் படுக்க எங்க கிளவி என்ன செஞ்சாலாம் நம்ம உழ வைக்க விறகில்லே, என் காளி முடிய விறக ஒடிச்சு போய் அடுப்பு பத்த வைக்கிறதுக்குள்ள பாம்பாக நின்றுச்சுடா. அப்ப நம்ம கிழவே விறக கொண்டு போய் உடையில ஓட்டு சண்டால போய தெய்வம் பாம்பா மாறுறோய். நான் அறிஞ்சு செஞ்சாலும் அறியாம செஞ்சாலும் கள்ளிச்சேரி மணி காளி முனிய பொல்லாத முன்னடி ஊத்து தண்ணி என்ன வத்தல
காளிமுனி ஐயா.
என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்ச என் கள்ளிச்சேரி காளி முனி ஐயா அங்க உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. என் லாக்குளத்து நிறகுலத்து ஐயனார கூட்டிக்கிட்டா என் புள்ளத்தி நல்ல கரையா உனக்கு பிறகர தாம்படுக்க என் திருக்காருடைய ஐயனார கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் ஊத்தாங்கரைய விட்டு உன் தங்கச்சி காளியாத்தாவை கூட்டிக்கிட்டு இந்த அரியன் அந்த மக்கள் வீரத்தை அறியணும்டோய். கொஞ்ச நேரம் செட்டி ஐயனார கூட்டிக்கிட்டு ஆளுயர விச்சருவா எப்ப 18ஆம் படியா அட அடையாதடா உன் கீநாட்டு புடியருவா, உன் அழகு மலை எல்லைய விட்டு அந்த 18 லாடர்களையும் நீ படிக்கட்டாக்குனது உண்மையானா கொஞ்ச நேரம் அரியனந்த கிராமத்துல விளையாட வா வா வா.
கருப்பு
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சாருவா உனக்கு வீச்சாருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு வீச்சருவா கருப்பை வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் உன் வீச்சாருவா கருப்பே வீச்சாருவா. அசையாத புடியருவா அந்த அழகு மலை எல்லையை விட்டு நீ ஆர்ப்பரிக்கும் கீநாடு அந்த கலுங்கடி பொட்டலை விட்டு என் நொண்டி முனியை கூட்டிக்கிட்டு அந்த காளி முனி ஐயா கொஞ்ச நேரம் விளையாடுறா. நாட்டு மக்கள் வீரத்தாரியட்டும்.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் வீச்சருவா கருப்பை வீச்சருவா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு கருப்பேன் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா உனக்கு சல்லடமா உன் சல்லடமா. அடடா கருப்பு
தீ வைக்கும் கால்களுக்கு கருப்பை கால்களுக்கு எருக்களம்பு சல்லடாமா கருப்பை சல்லடாமா.
ஏ எடுத்து வைக்கும் அவன் கால்களுக்கு ஏ எருக்களம்பு சல்லடமா கருப்பேன் சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடாமா கருப்பு சல்லடாமா.
ஏ கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முல்லை பூவு சல்லடமா உனக்கு சல்லடமா உன் சல்லடமா.
பொத்தி வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு உள்ள பூவு சல்லடாமா கருப்பு சல்லடாமா.
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு மரம் தாராண்டா தங்க கருப்பு.
வாராண்டா எங்க கருப்பு வாரா தாராண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டாடா எங்க கருப்பு மரம் தந்துட்டாடா தங்க கருப்பு.
அட வந்துட்டாண்டா எங்க கருப்பு வாரா தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
என் மலையா மலையழக மாமதுர கல்லழக
மலையா மலையழக மாமதுர கல்லழகு
சிலையாக எந்த முன்னே சீறி பாயிராண்டா அந்த கீழாத்த நோக்கி கருப்பேட்ட. ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு. அட வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
தங்க கருப்பு கருப்பு.
அரியனந்த கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா பொல்லாத ஐயனார் ஐயா, செட்டி ஐயனாரு தத்துரமா இருக்கிறார் ஐயா, மக்களை எல்லாம் நோய் நொடிய தீர்க்கிறார் ஐயா.
அரியனந்த கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா பொல்லாத ஐயனார் ஐயா. ஐயனாரு மக்களை எல்லாம் காக்குறான் ஐயா. செட்டி ஐயனாரு மக்களை எல்லாம் காக்குறான் ஐயா. அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா. ஐயனாரு இருக்கிறாரையா, மக்களை எல்லாம் தத்துரமா காக்குறான் ஐயா. அரியனந்த கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா செட்டியுடைய ஐயனார் ஐயா. செட்டி ஐயனார் தத்துரமா இருக்கிறார் ஐயா. வெள்ள நல்ல குதிரை ஏறி வேகமா வந்துட்டானா.
வெள்ள நல்ல குதிரை ஏறி வேகமா வந்துட்டானா.
வெள்ள நல்ல குதிரை ஏறி வேகமா வந்துட்டானா. 18 வடிகருப்பு கருப்பெந்தா கள்ளிசேரி காளிமுனி ஐயா கொஞ்ச நேரம் இங்கே இருடா. அரியனந்த கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா பொல்லாத ஐயனார் ஐயா. ஐயனாரு மக்களை எல்லாம் காக்குறார் ஐயா. ஐயனாரு மக்களை எல்லாம் காக்குறார் ஐயா.
ஐயா.